தான் அப்படியே அந்த பாட்டில் லயிச்சிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு தியாகராஜ பாகவதருடைய காதல் பாட்டு ஒன்று பாடுங்கன்னாரு. ஏயா நேயர் விருப்பம் கேட்குற ரெக்கார்டு பிளேயரை நான் முன்னால் உட்காந்துட்டு ஒவ்வொரு பாட்டாக கேட்க ஆரம்பிச்சார். ஒருத்தர் கேட்டாருங்கிறதுக்காக ஒரு காதல் பாட்டை பாடிட்டு முடிச்சிட்டேன். அப்படி ஒரு பாட்டுங்கிறத காலையில் கேட்டோன்னா அது சாயந்தரம் வரைக்கும் நம்ம மனசை விட்டு போக மாட்டேங்குது. அப்படிப்பட்ட இசையோடு வாழ்ந்தவன் உண்மையிலே தமிழன். இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு வாழ்க்கை கவிதை வாசிப்போம். இது ஒரு பாட்டில் வந்த வரி. எந்த பாட்டுன்னு எல்லோருக்கும் பிடித்த பாட்டு. என் இனிய நண்பர் வித்தக கவிஞர் பா விஜய் அவர்களுக்கு தேசிய விருதை பெற்றுக் கொடுத்த ஒவ்வொரு பூக்களுமே என்ற பாடலில் வருகின்ற வரிதான் வாழ்க்கை கவிதை வாசிப்போம். வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானம் அளவு யோசிப்போம், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம் அப்படின்னு எழுதி ஒரு திரைப்பட கவிஞரின் பாடல் முதன் முதலில் பல்கலைக்கழகத்தின் பாடமாக வைக்கப்பட்ட பாடல் என் நண்பன் பா விஜய் எழுதிய அந்த ஒவ்வொரு பூக்களுமே என்ற பட பாடலில் வந்த வரி வாழ்க்கை கவிதை வாசிப்போம். வாசிக்கிறதுல இருக்க சுகம் உண்மையிலே நான் ஏதாவது ஒரு ட்ரெயினில் பயணம் பண்ணால் ஒரு அஞ்சு புத்தகத்தையாவது எடுத்து பக்கத்தில் வச்சுக்குவேன். தேஜஸில் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி போனேன் திண்டுக்கலுக்கு. ஒரு ரெண்டு புத்தகத்தை வாசித்து முடிச்சுட்டேன். என் பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்துருந்தவர் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர் தான், தமிழில் தான் பேசுகிறாரு, என் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருப்பார் போல. திண்டுக்கல் வர வரைக்கும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை, என்னை பார்க்கவும் இல்லை. நான் படிக்கிற புத்தகத்தை இப்படி ஒரு தடவை பார்க்குறாரு. அவர் என்னை பார்க்குறப்ப எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, இவன்லாம் ஒரு ஆள் பொழைக்க தெரியாமல் மூணு புத்தகத்தை உட்காந்து படிச்சுட்டு இருக்கானேன்ட்டு. அவர் கொண்டு வந்த பையில என்னென்ன வச்சிருந்தார் தெரியுமா? சீடை, தட்டை, காலையில் ஆறு மணிக்கு பெலாச்சோளம் வாங்கிட்டு வந்திருக்காருயா ஆறு மணிக்கு. இதை இப்போ ஏற்கனவே தேஜஸில் டிஃபன் வேற கொடுத்துக்கிட்டு இருக்கான். காஃபி கொடுக்குறேன், பிஸ்கட்டு கொடுக்குறேன், பிரெட் ஆம்லேட்டு, இதெல்லாம் சாப்பிட்றது போக எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு ஒரு மஞ்சள் பையில வச்சு ஒன்றொன்னா அடித்து நொறுக்கிட்டு பெலாப்பழம் சாப்பிட்டுட்டு கடைசியில் பெலாப்பழத்தை சாப்பிட்டு ஒரு டீயை வேற குடிச்சார் பாருங்க. அப்பத்தான் பார்த்தேன், மனுஷனாயா நீயே, உன்னைய மாதிரி ஆளுக்கு தாயா சிவராமன் டாக்டர் அவசியம் தேவைப்படுறாருன்னு. ஆறுல இருந்து பத்தரை மணிக்குள்ள இவ்வளவு மேட்டரை தின்னு முடிச்சிருக்காரு. நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
அது மாதிரி அந்த தேஜஸில் ஒவ்வொரு பயணியையும் நான் அப்படியே ஒரு வாசிப்பு விட்டேன். ஒரு அம்மா வீடியோ காலில் போட்டு குடும்பம் முழுதுட்டையும் பேசிட்டு வருது. வீடியோ காலில் சொல்லு, ஆ படிக்க சொன்னல காலையில இருந்து, ஏன் படிக்கலை, ரெயின் ரெயின் கோவை சொல்லிக்காட்டு அப்படின்னு பக்கத்தில் உட்காந்து குடும்பத்துக்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கு. அவங்க வீட்டுக்காரரு ஏ வைடி அப்படிங்கிறாரு. போயா நீ வேணா போ, நான் பிள்ளைகள்கிட்ட பேசிட்டு தான் நான் ஆஃப் பண்ணுவேன்ட்டு ஒரு அறுபது பயணிகள் உட்கார்ந்துருக்காங்களே, அவங்க முன்னாடி நம்ம குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோமே அப்படிங்கிற அந்த எதுவுமே இல்லாமல் குடும்பம் முழுவதும் வீடியோ காலில் பேசிக்கிட்டே இருக்குது அம்புட்டு பேத்திட்டேன். இன்னொருத்தர் அவர் இந்த சாப்பிட்ட முறையை பார்த்து நான் அசந்தே போனேன். பிரெட் ஆம்லேட்டை எப்படி சாப்பிடுவாங்க ஒவ்வொருத்தரும், ஒரு பிரெட்டு இடையில ஆம்லேட் வச்சு கொடுக்குறேன். ஒருத்தர் பிரெட்டை ஒரு கடி விடுறாரு, ஆம்லேட்டை இப்படி கடிக்கிறாரு, பிரெட்டில் பாதி ஆம்லேட்டு இப்படி ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருந்தார். அவர் எப்படி சாப்பிட்டாருன்னா, உண்மையிலே அப்படி ஒரு சாப்பிட்ற ஆளை நான் பார்த்ததே இல்லை. ரெண்டு பிரெட்டுக்கு இடையில இவ்வளவு பெரிய ஆம்லேட்டை அப்படி சொருகிட்டாரு. அவர் வாயே இந்த உலகம் தான் இருக்கு. அதை எடுத்து ஆணு திறந்த அம்புட்டி அப்படியே உள்ள வச்சு இப்படி கடிக்கிறாரு. முடியல அவரால், முடியலன்னு தெரியுதில்ல. கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு தின்னா என்ன, ஒரு மூணு வாயில பிரெட் ஆம்லெட் முழுதையும் முடிச்சு விட்டார். ஒரு சாப்பிட்றத வச்சு ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறானுங்கிறத நம்ம வாசிச்சிடலாம். ஒரு இட்லி சட்னி சாம்பாரை சில பேர் ஒரு கல்யாண வீட்டில் அந்த கூட்டு பொரியல் வச்சா முதல்ல அதை பூரா காலி பண்ணிடுவேன். வச்சவன் திரும்ப இவருக்கு வச்சமா இல்லையா, என்னடா ஊறுகாயையும் வலிச்சு தின்ட்டாரு, உப்பையும் எடுத்து தின்னு விட்டாரு, இவருக்கு எதையுமே வைக்கல போல இருக்குன்ட்டு திரும்ப ரெண்டாவது தடவை வச்சுட்டு போறேன். அம்புட்டையும் அப்படியே எடுத்து முதல்ல டக்கு டக்குன்னு முடிச்சிடுறாரு. அது மாதிரி சில பேர் சாப்பிட்றத பா முதல்ல சாப்பாட்டை வாங்கினீங்கன்னா இட்லி சட்னி சாம்பாரை வாங்கினோன்னா கொஞ்ச நேரம் அதை பாருங்க, முதல்ல பார்த்து ரசிக்கணும். அந்த இட்லி கலரு, அந்த தேங்காய் சட்னியோட ஒயிட் கலரு, அந்த கார சட்னி, அந்த சாம்பார், அதில் என்னென்ன போட்டிருக்கான், வெங்காயம் இருக்கா, முருங்கைக்காய் இருக்கா அப்படின்னு முதல்ல நம்ம சாப்பிட போகிறத ரசிங்க முதல்ல. சில பேர் இட்லியும் சாம்பாரும் வைக்கிறதுக்குள்ளே ரெண்டு இட்லியை முடிச்சிருவாங்க. அப்படியே அப்படியே பிச்சு தொட்டு இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் மூணு சட்னிலையும் தொட்டு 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 அப்படிம்பேன். அப்புறம் இந்த சில பேர் பார்த்தீங்கன்னா சாம்பாரை போட்டு இட்லியும் சேர்த்து குழப்பி அப்படியே அள்ளி குடிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் அவன்கிட்ட சொன்னேன், எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி டம்ளரில் ஊற்றி குடிச்சிடுற, மனுஷனாடா நீ. ஒரு பொருளை எப்படி சாப்பிடணுங்கிறத வச்சு கூட ஒரு மனிதனை எப்படின்னு நம்ம வாசிடலாம். ஆப்பாயில் வாங்குவாங்க சில பேர், அதை எப்படி சாப்பிடுவான் தெரியுமா? சில பேர் ஆப்பாயில சில பேர் அப்படி அப்படியே பொட்டல மாதிரி மடிப்பேன், அழகா அப்படி பூ மாதிரி மடித்து அப்படி விடுவான் கரெக்டாக முடிச்சுட்டு அப்படி நம்மளை ஒரு பார்வை பார்ப்பேன் வெற்றிகரமாக எப்படி நம்மளை மாதிரி உலகத்தில் எவனுமே ஆப்பாயில் சாப்பிட முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக்கு விடுவேன். சில பேர் அந்த மஞ்ச கருவை வலிப்பேன். அதை பார்த்தோன்னே நமக்கு என்னடா இவன் ஒரு ஆப்பாயில் கூட திங்க தெரியாமல் சாப்பிட்றானேன்ட்டு மஞ்ச கருவை வலிச்சு அப்படியே திம்பா. ஐயோ, நம்ம சொல்லியிருப்போம் ஆப்பாயில், அதை சொன்னோன்னே இவனால் நம்ம அதை சாப்பிட்றதா வேணாமான்னு கூட முடியல. அதை மஞ்சக்கருவை மட்டும் வலிச்சு சாப்பிட்டு ஒன்று ஒன்றா பிச்சு. சில பேர் ஆப்பாயில சாப்பிட தெரியாமல் அந்த வெள்ளைக்கருவை பிச்சு விட்டுருவான். அது ரசம் மாதிரி ஓடி இலையோட எண்டுக்கு போயிடும். எது? மஞ்சக்கருவோட அந்த லிக்விடு. அதை திரும்ப அங்கேருந்து வலிச்சு இங்கே கூட்டிகிட்டு வந்து பக்கத்தில் இருக்கனையும் சாப்பிட விடாமல் கொடுமைப்படுத்தி, ஒரு சாப்பிட்றத வச்சு ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம கணிச்சிடலாம். ஒரு கல்யாண வீட்டில் நமக்கு பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றவங்க சில பேர் பார்த்தா எதை எப்போ வாங்குறானே கண்டே பிடிக்க முடியாது. சாம்பார்ல இருந்து மோருக்கு போயிட்டு திருப்பி சாம்பார் கேட்கிறேன். அந்த பரிமாறுறவன் டேய் எதை எப்போதான்டா கேட்பேன்னு பாயாசம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஊறுகாய் கேட்கிறேன். பாயாசத்தை முடிச்சுட்டு எதுக்குடா ஊறுகான்னா கடைசியில் நம்மளுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தாதான் சார் சாப்பிட்ட மாதிரி இருக்கேன் அப்படின்ட்டு போகிறேன். இன்னும் சில பேர் இந்த புத்தக கண்காட்சிக்கு வர்ற ஆட்களை பார்க்கலாம். எல்லா ஸ்டால்லையும் புத்தகமாக வாங்குவாங்க, ஒன்றும் கூட படிக்க மாட்டான். போன வருஷம் வாங்கின புத்தகத்தை கூட வீட்டில் அடுக்கி வச்சிருப்பாங்க, அதை ஓப்பன் பண்ணியிருக்க கூட மாட்டேன். எதுக்குடா வாங்கினேன் அப்படின்னா, வாங்கணும்ல, பத்து பேர்த்துக்கு முன்னாடி நம்ம என்னென்ன புக்கு வாங்குறோம்ன்றதை மற்றவன் பார்க்கணும் சார், அப்போ தான் நம்மளை படிப்பாளின்னு மதிப்பாங்க அப்படின்னா. இவெல்லாம் மனுஷனா? முதல்ல கல்யாணம் முடிஞ்ச ஆறு வருஷம் சாந்தி முகூர்த்தமே பண்ணாத ஆளுக்கும் இவனுக்கு என்ன வித்தியாசம்? கல்யாணம் பண்ணி முதலிரவு வந்து இன்னும் ஒரு ஆறு வருஷம் கழிச்சு வச்சுக்கலாம்னு இருக்கேன் சார்னா மனுஷனா? இல்லை. புத்தகத்தை வாங்கிட்டா படிச்சிரு. இன்னும் சில பேர் புத்தகத்தை அம்பூட்டு ஸ்டாலையும் பார்த்துட்டு ஒன்று கூட வாங்காமல் போகிறவன்லாம் இருக்கான். இது பூரா வந்து யாருன்னா ஹோட்டல் கடையை வேடிக்கை பார்க்குறவன். எப்படியே பார்ப்பேன், இட்லி வச்சுருக்காங்களா, பூரி ஆ நல்லா இருக்கே, தோசை ஆ இருக்கா, ரைட்டு, எல்லா லிஸ்ட்டையும் பார்த்துட்டு சரி நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்கோன்ட்டு எந்திரிப்பேன். அந்த சப்ளையர் எதுக்குடா வந்து உட்காந்த அப்படின்ட்டு. இன்னும் சில பேர் அம்புட்டையும் ஆர்டர் பண்ணி எதையுமே சாப்பிடாம ஒரு முன்னூண்டை வச்சுட்டு அம்புட்டை இலையில வச்சுட்டு, இல்லாட்டி சில பேர் பேக் பண்ணி வீட்டுக்கு எல்லாத்தையும் பேக் பண்ணிருங்கன்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு மூணு நாள் கழித்து குப்பையில் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட்ணும். புத்தகத்தை வாங்கினா படிக்கணும். புத்தகத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கிற மாதிரி இது கண்காட்சி அல்ல. ஒவ்வொரு புத்தகத்தையும் நேசிப்பதும் வாசிப்பதும் தான் மனிதனுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய கொடை எது என்றால் புத்தகத்தை நேசித்து வாசிப்பது.
கவிஞர் கந்தர்வனுடைய ஒரு கதை ஒன்று ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி படித்தேன். தான் அந்த க கதையோட பேர். அந்த கவிஞர் கந்தர்வனுடைய கதைகள் இங்கே இருக்கும், வாங்கி படிங்க. அவர் வந்து ஒரு ட்ரெஸரி ஆஃபீஸர். அவர் கந்தர்வன் இறந்துட்டார் இப்போ. அவர் அமரர், புதுக்கோட்டையை சேர்ந்தவர். எங்கள் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவராக இருந்தவர். ஆள் எம்ஜிஆர் மாதிரி ரொம்ப அழகாக சவப்பாக இருப்பார். அந்த கந்தர்வனுடைய கதை தான் அந்த கதையோட பேர். அந்த கதையில் அவர் ஒரு ட்ரெஸரி ஆஃபீஸரு. அவர் வந்து வெளியில் டீ குடிச்சிட்டு அவங்க ட்ரெஸரி ம மக்களோட வெளியில் நின்று ஒரு பத்து மணிக்கு டீ குடிச்சிட்டு இருக்கார். அப்போ ஒரு வயசான பெரியவரை கூட்டிகிட்டு ஒரு அம்மா பென்ஷனுக்காக அந்த ட்ரெஸரி ஆஃபீஸ்க்கு வருது. படி மேலே ஆஃபீஸரை போய் பார்க்க போனோம். அந்த படியில் அந்த அம்மா அவர் அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து அப்படி கூட்டிகிட்டு போகுது. அவரும் அப்படியே அந்த அம்மாவை தோளில் பிடிச்சி அப்படியே ஒரு நாலு படியில் ஏறி ஆஃபீஸர்கிட்ட போய் ஏதோ ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. லாஸ்ட்டு படியில் போகிறப்ப அவர் தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. அப்படியே உருண்டு கீழே விழுகுறாரு. அந்த அம்மா பதறி கீழே அதே மாதிரி ஒடியாந்து அவரை கத்துது. உடனே ட்ரெஸரியில் வேலை செய்கிறவங்க எல்லாரும் அவர் அப்படியே உடனே கூட்டி என்னம்மா அப்படின்ட்டு ட்ரெஸரி ஆஃபீஸராக இருந்த அந்த கந்தர்வன், அப்போ வந்து புதுக்கோட்டையில் ம அரசு மருத்துவக் கல்லூரியெலாம் கிடையாது, தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அவரை கூட்டிகிட்டு போய் அவருக்கு மருத்துவம் பார்த்துட்டு ராத்திரி வரைக்கும் அவர் கூடயே இருந்துட்டு அவருக்கு நிறைய ரத்தம் போயிருச்சுன்னு சொன்னோன்னே ஏன் ரத்தத்தை எடுத்துக்குங்க அப்படின்னு அவருடைய ரத்தத்தை கொடுத்துட்டு அந்த ட்ரெஸரி ஆஃபீஸர் நான் வெளியில் வந்தேன். ரத்தம் கொடுத்துட்டு ரொம்ப சோர்வாக நான் வெளியில் வந்தேன். ராத்திரி ஒரு பத்து மணி இருக்கும். சாத்துக்குடி விற்கிற கடைக்கு பக்கத்தில் ஒருத்தன் அழுக்கு வேட்டியை பொத்தி தூங்கிட்டு இருந்தான். அவனை எழுப்பி, பா ஒரு சாத்துக்குடி ஜூஸ் இருந்தால் போடுறியா? போட்டு தர்றையா அப்படின்னு எந்திரிச்சு அந்த நேரத்தில் அந்த மிக்சியை பிட்டப் பண்ணி சாத்துக்குடியெல்லாம் வெட்டி ஜூஸ் அப்படியே அந்த திருகி போட்டு சுகர்லாம் போட்டு ஒரு சுத்த சாத்துக்குடியில் அவருக்கு அப்படியே போட்டு கொடுத்துருக்கான். கொடுத்துட்டு அவன் அவர் முகத்தை பார்த்துட்டு கேட்டிருக்கான், ரத்தம் கொடுத்தியா சாமி அப்படின்னு கேட்டிருக்கான். ஆமையா, ஒரு பெரிய ஒரு சுகம்லாம் போயிட்டாரு, அவருக்கு ரத்தம் கொடுத்தேன். அப்படியா, இந்தா ஜூஸ் எவ்வளவுன்னு கேட்டதுக்கு அவன் சொன்னான், ஒரு வேட்டியை போத்திட்டு படுத்து